கடன் கேட்ட பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டு உல்லாசத்திற்கு அடைத்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரின் செயல் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது தஞ்சை நாஞ்சிக்கோட்டை ரோடு பகுதியில் வசித்து வரும் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார் இவரது செல்போனை தொடர்பு கொண்டு பேசிய முப்பது வயதான பெண் ஒருவர் தனது குடும்பம் கஷ்டத்தில் உள்ளதாகவும் தனக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் கடன் வேண்டும் என்றும் கேட்டுள்ளார் அதற்கு அந்த முதியவர் தனக்கு மனைவி இல்லை என்பதால் பணத்தை திருப்பி தர வேண்டாம் அதற்கு பதில் தன்னை அட்ஜஸ்ட் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுள்ளார் இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் போனை கட் செய்துள்ளார் அதன் பிறகு அந்த முதியவர் சரி பணம் தருகிறேன் என்று கூறி பெண்ணின் வீட்டிற்கே சென்றுள்ளார் அங்கு அவரிடம் தவறாக நடந்து கொண்டுள்ளார் பெற்ற தலைமை ஆசிரியர் இப்படி ஏதாவது செய்ய வாய்ப்புள்ளது என்பதால் முன்னதாகவே செல்போனில் ரெக்கார்ட் ஆன் செய்து அதனை ஒழித்து வைத்துள்ளார் அந்த பெண் அவர் எதிர்பார்த்தது போலவே தன்னிடம் அந்த முதியவர் அத்துமீறிய போது அதனை வீடியோவாக அந்த பெண் பதிவு செய்துள்ளார் இந்த வீடியோ பதிவு சமூக வலைதளங்களில் வைரலானது இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண் இன்று தஞ்சை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு புகார் அளித்துள்ளார் நான் வந்து அவசரத்துக்கு பணம் ஆரோக்கியசாமி வாத்தியார் அவர்கிட்ட பணம் கேட்டிருந்தேன் ஒரு பதினஞ்சாயிரம் கேட்டிருந்தேன் ஃபோன் பண்ணி கேட்டப்ப அவர் என்ன சொன்னாருன்னா நான் தரேம்மா நான் ஆனால் அதுக்கு பதில் நீங்க வந்து நான் ஒய்ஃப் இல்லாம இருக்கேன் நீங்க வந்து என்கிட்ட தப்பாக பேசினார் அதுக்கு நான் சொன்னேன் நான் சார் நான் ஒரு அவசரத்துக்கு தான் உங்கள்ட்ட நான் பணம் கேட்குறேன் நான் நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் நான் இதனால் என்ன இருக்குது நீ இந்த பதினஞ்சாயிரம் நான் உனக்கு தரேன் ஆனால் நீ அதை எனக்கு திருப்பி தர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு நான் சொன்னேன் நான் அது அந்த மாதிரி ஆள் நான் இல்லை சார் நீங்கள் அந்த மாதிரி நினச்சேன் எனக்கு பணமே தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லி சொல்லியிருந்தேன் நான் சொல்லிட்டு இருந்தாலும் அப்புறம் அவராக ஃபோன் அடித்து இல்லைம்மா நான் உனக்கு பணம் கொண்டு வரேன் நான் அப்படின்னு சொன்னோன்னே சரி சார் நான் வீட்டில் தான் இருக்கேன் நான் நான் பணம் கொடுக்குறது நீ வேலை செய்கிற சாருக்கு தான் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார் நான் சொன்னேன் சரி சார் சார் இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இவர் வந்ததே எனக்கு தெரியாது நான் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் பின்னாடியாக வந்து அப்படியே வந்து என்னைய தப்பாக நடந்தார் நான் பயந்து போய் என்ன செஞ்சேன் அங்கேருந்து கொதடிட்டு வந்தேன் நான் என் பையன் வந்தான் பெரிய பையன் அவன் வந்தோடனே என்னம்மா அப்படின்னு கேட்டான் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன் சொல்லிட்டு சரின்னா அவன் போய் குளிச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கும் போது இவர் என்ன செஞ்சாருன்னா போகிறது மாதிரியே எனக்கு தெரியல சரி போவாருன்னு நினச்சேன் நான் போகலை அதுக்கப்புறம் நான் உசாராகிட்டேன் இந்த ஆள் வந்து திரும்பவும் நம்மள்ட்ட தப்பாக தான் யாரும் இல்லை பக்கத்தில் அப்படின்னுட்டு உடனே வீடியோ எடுத்து ரெக்கார்டிங் பண்ணி வச்சுட்டேன் நான் வச்சுட்டு இருந்தேன் அதே மாதிரி அந்த ஆள் திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்தார் என் பையன் போனோடனே திரும்பவும் வந்தார் வந்தோன்னே நான் பயந்து போய் இருந்தேன் டக்குன்னு என்கிட்ட இது மாதிரி நடந்தோன்னு நான் சொன்னேன் சார் உங்கள்ட்ட வந்து நான் பணம் மட்டும் தான் கேட்டேன் நீங்கள் எப்படி என்னை மீறி நீங்கள் வந்து என் மேலே கை வைப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் சத்தம் போட்டதுக்கு ஏன் இதனால் என்ன இருக்குது நீ பண்ணான் உனக்கு பணம் தரேன் நீ என் கூட இருந்தா என்ன அப்படின்னு கேட்டார் அந்த மாதிரி ஆளை நீங்கள் என்ன நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் கோவமாக திட்டிட்டு நான் ஒதுங்கிட்டேன் நான் ஒதுங்கினோன்னா அப்போ நீ வந்து எனக்கு பணம் த நீ வந்து என்கிட்ட ஒத்துழைக்க மாட்டியா அப்படின்னு கேட்டார் அப்படியே ஒரு பணம் எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு எந்திரிச்சு அந்த ஆள் போயிட்டாரு நான் உடனே வீடியோவை ஆன் பண்ணி வச்சு நான் இது பண்ணிட்டேன் தஞ்சையில் நடந்த இந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பலரும் சமூக வலைதளங்களில் கோரிக்கை வைத்து வருகின்றனர்